நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்போக்கன் ஹிந்தி பார்க்க போகிறோம். தோ அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை வச்சு இன்றைக்கி ஒரு சில வாக்கியங்கள் பேச தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த சின்ன சின்ன வாக்கியங்கள்லாம் யூஸ் பண்ணுங்கள். உங்களால் ஹிந்தி ஈஸியாக பேச முடியும். தோ அப்படின்னா இரண்டு அப்படின்னு வரும். நாம் இங்கே பார்க்க போகிறது தோ அப்படின்னா கொடு, விடு அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். பேசும்பொழுது கொடு அப்படிங்கிறதுக்கும் விடு அப்படிங்கிறதுக்கும் இந்த தோ அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண போகிறோம். எனக்கு தண்ணீர் கொடு அப்படின்னு கேட்போம் இல்லையா? எனக்கு தண்ணீர் கொடு அப்படின்னு கேட்கணுன்னா முஜே பானி தோ, முஜே பானி தோ. முஜே முஜே அப்படின்னா எனக்கு, பானி அப்படின்னா தண்ணீர், பானி தோ அப்படின்னா தண்ணீர் கொடு. முஜே பானி தோ, எனக்கு தண்ணீர் கொடு. அவனுக்கு புத்தகம் கொடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவனுக்கு புத்தகம் கொடு அப்படின்னு சொல்லணும்னா உசே கிதாப் தோ, உசே கிதாப் தோ. உசே உசே அப்படின்னா அவனுக்கு, கிதாப் கிதாப் அப்படின்னா புத்தகம், கிதாப் தோ அப்படின்னா புத்தகம் கொடு. உசே கிதாப் தோ, அவனுக்கு புத்தகம் கொடு. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னு கேட்போம் இல்லையா? எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னு கேட்கணுன்னா முஜே மௌகா தோ, முஜே மௌகா தோ. முஜே முஜே அப்படின்னா எனக்கு, மௌகா மௌகா அப்படின்னா வாய்ப்பு, மௌகா தோ அப்படின்னா வாய்ப்பு கொடு. முஜே மௌகா தோ, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு. கதவை திற, கதவை திறந்து விடு இப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? கதவை திற, கதவை திறந்து விடு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா தர்வாஜா கோல்தோ, தர்வாஜா கோல்தோ. தர்வாஜா தர்வாஜா அப்படின்னா கதவு, தர்வாஜா கோல்தோ அப்படின்னா கதவை திறந்து விடு, கதவை திற. இந்த வேலையை எனக்கு கொடு அப்படின்னு கேட்போம் இல்லையா? இந்த வேலையை எனக்கு கொடு அப்படின்னு கேட்கணுன்னா யஹ் காம் முஜே தோ, யஹ் காம் முஜே தோ. யஹ் யஹ் அப்படின்னா இந்த, காம் காம் அப்படின்னா வேலை, முஜேனா எனக்கு, முஜே தோ அப்படின்னா எனக்கு கொடு. யஹ் காம் முஜே தோ, யஹ் காம் முஜே தோ, இந்த வேலையை எனக்கு கொடு. சீக்கிரம் பதில் சொல்லு, விரைவாக பதில் சொல்லு இப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? சீக்கிரம் பதில் சொல்லு, விரைவாக பதில் கொடு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஜல்தி ஜவாப் தோ, ஜல்தி ஜவாப் தோ. ஜல்தி ஜல்தி அப்படின்னா விரைவாக, சீக்கிரம். ஜவாப் ஜவாப் அப்படின்னா பதில், ஜவாப்பு தோ அப்படின்னா பதில் கொடு, பதில் சொல்லு. ஜல்தி ஜவாப்பு தோ, விரைவாக பதில் கொடு. எனக்கு ஃபோன் நம்பர் கொடு அப்படின்னு கேட்போம் இல்லையா? எனக்கு ஃபோன் நம்பர் கொடு அப்படின்னு கேட்கணுன்னா முஜே ஃபோன் நம்பர் தோ, முஜே ஃபோன் நம்பர் தோ. முஜே அப்படின்னா எனக்கு, ஃபோன் நம்பர், ஃபோன் நம்பர் அப்படின்னா கைபேசி எண், ஃபோன் நம்பர் தோ அப்படின்னா கைபேசி எண் கொடு. முஜே ஃபோன் நம்பர் தோ, எனக்கு ஃபோன் நம்பர் கொடு.
வழியை சுத்தம் செய், வழியை சுத்தம் செய்து விடு அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? வழியை சுத்தம் செய், வழியை சுத்தம் செய்து விடு அப்படின்னு சொல்லணும்னா ராஸ்தா சாஃப் கர் தோ. ராஸ்தா சாஃப் கர் தோ. ராஸ்தா ராஸ்தா அப்படின்னா வழி, சாஃப் அப்படின்னா சுத்தம், சாஃப் கர் தோ அப்படின்னா சுத்தம் செய். ராஸ்தா சாஃப் கர் தோ, வழியை சுத்தம் செய், வழியை சுத்தம் செய்து விடு. அவனை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லணும்னா உசே மாஃப் கர் தோ. உசே மாஃப் கர் தோ. உசே உசே அப்படின்னா அவனை, மாஃப் அப்படின்னா மன்னிப்பு, மாஃப் கர் தோ அப்படின்னா மன்னித்து விடு. உசே மாஃப் கர் தோ, அவனை மன்னித்து விடு. அவளை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லணும் நானும் உசே மாஃப் கர் தோ. அவனை மன்னித்து விடு அப்படின்னு சொல்கிறதுக்கும் அவளை மன்னித்து விடு அப்படின்னு சொல்கிறதுக்கும் உசே மாஃப் கர் தோ, அவனை மன்னித்து விடு. எனக்கு கொஞ்சம் பணம் கொடு அப்படின்னு கேட்போம் இல்லையா? எனக்கு கொஞ்சம் பணம் கொடு அப்படின்னு கேட்கணுன்னா முஜே குச்சி பைசே தோ. முஜே குச்சி பைசே தோ. முஜே அப்படின்னா எனக்கு, குச் அப்படின்னா கொஞ்சம், பைசே பைசே அப்படின்னா பணம், பைசே தோ அப்படின்னா பணம் கொடு. முஜே குச்சி பைசே தோ, எனக்கு கொஞ்சம் பணம் கொடு. உன் பெற்றோர்களுக்கு நேரம் கொடு அப்படின்னு சொல்லணும்னா அப்னே மாதா பிதாக்கோ சமை தோ. அப்னே மாதா பிதாக்கோ சமை தோ. அப்னே அப்னே அப்படின்னா உன் உன்னுடைய அப்படின்னு வரும். மாதா பிதாக்கோ மாதா பிதாக்கோ அப்படின்னா பெற்றோர்களுக்கு, அப்பா அம்மாவுக்கு. சமை தோ சமை தோ அப்படின்னா நேரம் கொடு. சமை அப்படின்னா நேரம், சமை தோ அப்படின்னா நேரம் கொடு. அப்னே மாதா பிதாக்கோ சமை தோ, உன் பெற்றோர்களுக்கு நேரம் கொடு. அவன் தவறை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவன் தவறை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லணும்னா உஸ்கி கல்தி கோ மாஃப் கர் தோ. உஸ்கி கல்தி கோ மாஃப் கர் தோ. உஸ்கி உஸ்கி அப்படின்னா அவன் அவனுடைய அப்படின்னு வரும். கல்தி கோ கல்தி கோ அப்படின்னா தவறை, கல்தி அப்படின்னா தவறு, கல்தி கோ அப்படின்னா தவறை. மாஃப் கர் தோ, மாஃப் அப்படின்னா மன்னிப்பு, மாஃப் கர் தோ அப்படின்னா மன்னித்து விடு. உஸ்கி கல்தி கோ மாஃப் கர் தோ, அவன் தவறை மன்னித்து விடு. உன் பையை எனக்கு கொடு அப்படின்னு கேட்கணுன்னா அப்னா பேக் முஜே தோ. அப்னா பேக் முஜே தோ. அப்னா அப்னா அப்படின்னா உன் உன்னுடைய அப்படின்னு வரும். பேக் பேக் அப்படிங்கிற இடத்துல தைடி அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா பேக் அப்படின்னு சொல்லலாம். முஜே தோ முஜே தோ அப்படின்னா எனக்கு கொடு. அப்னா பேக் முஜே தோ, அப்னா தைடி முஜே தோ, உன் பையை எனக்கு கொடு. இந்த படத்தை பெரிதாக்கு அப்படின்னு சொல்லணும்னா is ஃபோட்டோக்கோ ஜூம் கர் தோ. Is ஃபோட்டோக்கோ ஜூம் கர் தோ. Is is அப்படின்னா இந்த, ஃபோட்டோக்கோ ஃபோட்டோக்கோ அப்படின்னா படத்தை, ஜூம் கர் தோ ஜூம் கர் தோ அப்படின்னா பெரிதாக்கு. Is ஃபோட்டோக்கோ ஜூம் கர் தோ, இந்த படத்தை பெரிதாக்கு.
எனக்கு உன் ஆதரவு கொடு அப்படின்னு கேட்போம் இல்லையா? எனக்கு உன் ஆதரவு கொடு அப்படின்னு கேட்கணுன்னா முஜே தும்ஹாரா சமர்த்தன் தோ. முஜே தும்ஹாரா சமர்த்தன் தோ. முஜே முஜே அப்படின்னா எனக்கு, தும்ஹாரா தும்ஹாரா அப்படின்னா உன் உன்னுடைய அப்படின்னு வரும். சமர்த்தன் சமர்த்தன் அப்படின்னா ஆதரவு, சமர்த்தன் தோ அப்படின்னா ஆதரவு கொடு. முஜே தும்ஹாரா சமர்த்தன் தோ, எனக்கு உன் ஆதரவு கொடு. குழந்தைகளை விளையாட விடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? குழந்தைகளை விளையாட விடு அப்படின்னு சொல்லணும்னா பச்சோங்கோ கேல்னே தோ. பச்சோங்கோ கேல்னே தோ. பச்சோங்கோ பச்சோங்கோ அப்படின்னா குழந்தைகளை, பச்சோங் அப்படின்னா குழந்தைகள், பச்சோங்கோ அப்படின்னா குழந்தைகளை. கேல்னே தோ, கேல் அப்படின்னா விளையாட்டு, கேல்னே தோ அப்படின்னா விளையாட விடு. பச்சோங்கோ கேல்னே தோ, குழந்தைகளை விளையாட விடு. கதவை மூடு, கதவை மூடிவிடு அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? கதவை மூடு, கதவை மூடிவிடு அப்படின்னு சொல்லணும்னா தர்வாஜா பந்து கர் தோ. தர்வாஜா பந்து கர் தோ. தர்வாஜா தர்வாஜா அப்படின்னா கதவு, பந்து கர் தோ, பந்து கர் தோ அப்படின்னா மூடிவிடு, மூடு. தர்வாஜா பந்து கர் தோ, கதவை மூடு, கதவை மூடிவிடு. எனக்கு உன் ஆலோசனை கொடு அப்படின்னு கேட்போம் இல்லையா? எனக்கு உன் ஆலோசனையை கொடு அப்படின்னு கேட்கணுன்னா முஜே அப்னா சுஜாவ் தோ. முஜே அப்னா சுஜாவ் தோ. முஜே முஜே அப்படின்னா எனக்கு, அப்னா அப்னா அப்படின்னா உன் உன்னுடைய அப்படின்னு வரும். சுஜாவ் சுஜாவ் அப்படின்னா ஆலோசனை, சுஜாவ் தோ அப்படின்னா ஆலோசனை கொடு. முஜே அப்னா சுஜாவ் தோ. முஜே அப்னா சுஜாவ் தோ, எனக்கு உன் ஆலோசனையை கொடு. இந்த புத்தகத்தை திருப்பி கொடு அப்படின்னு கேட்கணுன்னா இஸ் கிதாபுக்கோ வாபஸ் கர் தோ. இஸ் கிதாப்கோ வாபஸ் கர் தோ. Is is அப்படின்னா இந்த, கிதாப் கிதாப் அப்படின்னா புத்தகம், கிதாப்கோ அப்படின்னா புத்தகத்தை, வாபஸ் கர் தோ வாபஸ் கர் தோ அப்படின்னா திருப்பி கொடு. இஸ் கிதாப்கோ வாபஸ் கர் தோ, இந்த புத்தகத்தை திருப்பி கொடு. எனக்கு தேநீர் கொடு அப்படின்னு கேட்கணுன்னா முஜே சாய் தோ. முஜே சாய் தோ. முஜே முஜே அப்படின்னா எனக்கு, சாய் அப்படின்னா தேநீர், சாய் தோ அப்படின்னா தேநீர் கொடு. முஜே சாய் தோ, எனக்கு தேநீர் கொடு. உன் முகவரியை கொடு அப்படின்னு கேட்போம் இல்லையா? உன் முகவரியை கொடு அப்படின்னு கேட்கணுன்னா அப்னா பதா தோ. அப்னா பதா தோ. அப்னா அப்னா அப்படின்னா உன் உன்னுடைய அப்படின்னு வரும். பதா அப்படின்னா முகவரி, பதாதோ அப்படின்னா முகவரியை கொடு. அப்னா பதாதோ, உன் முகவரியை கொடு.
எங்களை ஓய்வெடுக்க விடு, எங்களை ரெஸ்ட் எடுக்க விடு இப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? எங்களை ஓய்வெடுக்க விடு அப்படின்னு சொல்லணும்னா ஹமேங் ஆராம் கர்னே தோ. ஹமேங் ஆராம் கர்னே தோ. ஹமேங் ஹமேங் அப்படின்னா எங்களை, ஆராம் ஆராம் அப்படின்னா ஓய்வு, ஆராம் கர்னே தோ அப்படின்னா ஓய்வெடுக்க விடு. ஹமேங் ஆராம் கர்னே தோ. ஹமேங் ஆராம் கர்னே தோ, எங்களை ஓய்வெடுக்க விடு. குழந்தைக்கு பொம்மை கொடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? குழந்தைக்கு பொம்மை கொடு அப்படின்னு சொல்லணும்னா பச்சிக்கோ க்ளவுனா தோ. பச்சிக்கோ க்ளவுனா தோ. பச்சிக்கோ பச்சிக்கோ அப்படின்னா குழந்தைக்கு, பச்சி அப்படின்னா குழந்தை, பச்சிக்கோ அப்படின்னா குழந்தைக்கு, க்ளவுனா க்ளவுனா அப்படின்னா பொம்மை, க்ளவுனா தோ அப்படின்னா பொம்மை கொடு. பச்சிக்கோ க்ளவுனா தோ, குழந்தைக்கு பொம்மை கொடு. இந்த வேலையை விரைவாக முடித்துவிடு, இந்த வேலையை சீக்கிரம் முடித்துவிடு அப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? இந்த வேலையை விரைவாக முடித்துவிடு அப்படின்னு சொல்லணும்னா is காம்கோ ஜல்தி கதம் கர்தோ. Is காம்கோ ஜல்தி கதம் கர்தோ. Is is அப்படின்னா இந்த, காம் அப்படின்னா வேலை, காம்கோ அப்படின்னா வேலையை, ஜல்தி கதம் கர்தோ, ஜல்தி அப்படின்னா விரைவாக, சீக்கிரமாக, கதம் கர்தோ, கதம் கர்தோ அப்படின்னா முடித்துவிடு. Is காம்கோ ஜல்தி கதம் கர்தோ, இந்த வேலையை விரைவாக முடித்துவிடு. எனக்கு பாட வாய்ப்பு கொடு அப்படின்னு கேட்போம் இல்லையா? எனக்கு பாட வாய்ப்பு கொடு அப்படின்னு கேட்கணுன்னா முஜே கானே கா மௌகா தோ. முஜே கானே கா மௌகா தோ. முஜே முஜே அப்படின்னா எனக்கு, கானே கா கானே கா அப்படின்னா பாடுவதற்கு, மௌகா தோ மௌகா தோ அப்படின்னா வாய்ப்பு கொடு, மௌகா அப்படின்னா வாய்ப்பு, மௌகா தோ அப்படின்னா வாய்ப்பு கொடு. முஜே கானே கா மௌகா தோ, எனக்கு பாட வாய்ப்பு கொடு.